இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட 4 பேர் கைது, 8 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக இருசக்கர வாகனத்தை திருட்டு போனது தெரிய வந்தது. இதனையடுத்து குடியாத்தம் டிஎஸ்பி ரவிச்சந்திரன் உத்தரவின் பேரில் குடியாத்தம் நகர் மற்றும் தாலுகா போலீசார் குடியாத்தம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதனிடையே இன்று போலீசார் உள்ளி கூட்டுரோடு பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது சந்தேகத்திற்கிடமாக வந்த 4 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் குடியாத்தம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களிடம் இருந்த 8 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்த குடியாத்தம் காவல் நிலைய போலீசார்.